என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்வது கிரகங்களா அல்லது நாம் நம்மளுடைய எண்ணங்களா? இந்த மனிதனுடைய உருவம் என்பது மனிதனாக படைக்கப்பட்ட நம்மை நம்மளை யார் வழிநடத்துவது? நம்முடைய இன்ப துன்பத்திற்கு யார் காரணம்? நமக்கு பேசக்கூடிய வார்த்தைகள் எங்கிருந்து வருகிறது? நம்ம கேட்க கேட்கக்கூடிய வார்த்தைகள் எப்படி இந்த காது வழியாக நம்ம கேட்குறோம்? அப்போ மனசு என்று நம்ம பேசும் பொழுது நம் கையை மார்பு பகுதிக்கு செல்கிறது. அறிவு என்று சொல்லும் பொழுது நம்முடைய கை தன்னால் தலைப்பகுதிக்கு செல்கிறது. அப்போது இந்த நம் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே நாம தான் நம்ம செய்கிறோமா அல்லது கிரகங்கள் நம்மளை வழி நடத்துகிறதா? நம்மளுடைய இன்ப துன்பங்களுக்கு காரணங்கள் யார்? இது எல்லாம் நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த பூமியில் நம்ம ஜனனம் எடுத்திருக்கிறோம். இந்த மனித பிறவி ஏதோ ஒரு சாதிக்கத்தக்க ஒரு விஷயத்துக்காக நம்ம ஜனனம் எடுத்திருக்கோம். இந்த ராசி இந்த லக்னங்களில் தான் நம்ம பிறக்கணும், இந்த கர்ம வினைகள் படி தான் நம்மளுடைய வாழ்க்கை அமையணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு விதி தான். இப்போ எல்லாருமே இப்போ ஒரு பத்து பேர் மேசராசிலே இருந்தாங்கன்னா அந்த பத்து பேருக்கும் அதே கிரக அமைப்பு தானே இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேலிக்கூத்தான ஒரு விஷயம். இதில் லக்ன புள்ளிகள், லக்னங்கள், உங்களுக்கான பச்சையுடைய நட்சத்திரம் என்ன, இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு கிரகங்களுடைய அமைப்புகள் எந்த தசாபுத்தி நடக்குது, எந்த சாரத்தில் அவங்க இருக்காங்க, எந்த வீட்டில் அவங்க இருக்காங்க, இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ சுமதின்னு ஒரு ஒரு பேர் வச்சுக்கங்களேன். இப்போ அந்த நம்ம மனுஷனாக பிறந்தாங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தை சாதிக்கிறதுக்காக தான் நம்ம இந்த பூமியில் ஜனனம் எடுத்திருக்கிறோம். அதுக்காக தான் நம்ம மனிதனாகவே படைக்கப்பட்டு இருக்கிறோம். இல்லைன்னா ஏதோ ஒரு குருவியாவோ இல்லை ஒரு பசுவாகவோ இல்லை ஏதாவது ஒரு ம மரம் செடியாவோ நம்ம வாழ்ந்துட்டு போயிருக்கலாம். ஆறு ஆறறிவு உள்ள மனிதனாக படைக்கப்பட்டதற்கு ஏதாவது ஒரு காரணம், நம்மளுடைய கடமை இந்த பூமியில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். அந்த கடமையை நம்ம சரியாக செய்யணும் அப்படிங்கிறது தான் கடவுளுடைய எதிர்பார்ப்பாக இருக்கும். கடவுள்களே கிரகங்கள் அமைப்புப்படி தான் கடவுள்களே இருக்குது. கடவுளுடைய செயல்பாடுகள் எல்லாமே பஞ்சபூதங்களாலும் நவகிரகங்களாலும் தான் நடத்தப்படுகிறது. இப்போ நம்ம உடல் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஜனனம் எடுத்து எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? இந்த ஜனனம் அப்படிங்கிறது இந்த உடலை இயக்கக்கூடிய கிரகங்கள். இப்போ சூரியன்னா கபால பகுதி, சந்திரன்னா உடல், மனம் சார்ந்த விஷயங்கள். அப்போ மனிதனை வழி நடத்தக்கூடியது மனம் அப்படிங்கிறது வந்து வந்துடுது. இந்த இந்த இப்போது மனசு மட்டும் நம்ம ஒரு விஷயத்தை நம்ம எடுத்தோம் அப்படின்னா, இப்போ ஏதாவது சொல்லுவாங்க, நம்ம எனக்கு இன்றைக்கி மனசே சரியில்லை, நான் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தேன், இன்றைக்கி மனசு நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது, நான் நல்லா தூங்கினேன், இப்படியெல்லாம். அப்போ இதெல்லாம் வந்து மனம் சார்ந்த விஷயத்தை மட்டும்தான் நாம் எதிர்பார்ப்போம். ஆனால் அந்த மனசை காயப்படுத்தக்கூடிய, அந்த மனசை வழிநடத்தக்கூடிய விஷயங்கள் கிரகங்கள் தானே. அப்போது நம்முடைய நம்மை வழிநடத்தக்கூடிய விஷயங்களில் நம்முடைய முன் ஜென்மத்து கர்ம வினைகளும் இருக்குது தானே. அப்போ கர்ம வினை விதிப்படி தானே எல்லாமே நடக்குது. சரி, அப்போ நாம் எதுவுமே பண்ணலையா நம்ம வாழ்க்கையிலேயே? நாம் அப்போ க எல்லாமே கிரகங்கள் மேலே பழி போட்டுற வேண்டியதானே, நான் என்ன செஞ்சேன் இப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதனால தான் நம்ம உள் ஆத்ம பலத்தை அறிஞ்சு நம்ம எதுக்காக இந்த ஜனனம் எடுத்துருக்குறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்முள்ள இருக்கக்கூடிய சில உணர்வுகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அந்த உணர்வுகள் அடிப்படையில் தெய்வ வழிபாடுகள் மூலமாக அந்த கடமையை நம்ம சரிவர நம்ம செய்யணும். இதுதான் கடவுள் நமக்கு வைத்திருக்கக்கூடிய விளையாட்டு. இந்த விளையாட்டு என்பது நம்ம சரியாக அந்த கேமை வந்து நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா, நம்ம இறந்ததுக்கு அப்புறமும் நம்மளுடைய ஆன்மா ஒன்று சொர்க்க பகுதியை நோக்கி செல்லும், அல்லது நரக பகுதியை நோக்கி செல்லும், அல்லது இந்த பூமியிலும் மறுபடியும் ஜனனம் எடுத்து திருப்பியும் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அப்போ நீங்கள் நாம தான் முடிவு பண்ணிக்கணும், நம்ம மறுபடியும் இந்த பூமியில் பிறக்கணுமா, அல்லது நாம் தெய்வ பிறவியை அடையணுமா, அல்லது சித்தாந்த நிலையை அடையணுமா, அல்லது மறுபடியும் இந்த பூமியில் பிறந்து கஷ்டப்படணுமா அப்படிங்கிறது எல்லாம் நாம் நாம் அறிவு கொண்டு தான் நம்ம வந்து இதை தெரிஞ்சுக்கணும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் இதனுடைய அடுத்த தொடர்ச்சி வரும்.